உங்களுக்கு எப்பவாவது இந்த ஒரு சந்தேகம் வந்திருக்கான்னு சொல்லுங்க. ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம விஷ் பண்ணும்போது happy Deepavali, happy Pongal, happy Ramzan, happy new இயர்னு சொல்றோம். ஆனா கிறிஸ்மஸுக்கு மட்டும் ஏன் நம்ம மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்றோம்? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்திருக்கா? ஆமால அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்திருந்தது அப்படின்னா இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. எதனால அப்படின்னா இந்த மேரிக்கும் ஹாப்பிக்கும் பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இப்ப நம்ம மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம சந்தோஷமான கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா 1800கள்ல 1900கள்ல, அதாவது இந்த விக்டோரியன் ஏரால பார்த்தோம் அப்படின்னா மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்றதுக்கு வேற ஒரு அர்த்தம் கற்பிக்கப்பட்டிருந்தது. இது மட்டும் இல்லாமல் இந்த மேரிக்கும் ஹாப்பிக்கு இடையே பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வேறுபாடுகளுமே இருந்திருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்கூல் படிக்க போதும் சரி, சில வாழ்த்து அட்டைகள்ல பார்த்தோம் அப்படின்னா மேரி கிறிஸ்மஸை எக்ஸ் போட்டு MASன்னு எழுதியிருப்பாங்க. ஏன் எக்ஸ்மஸ்ன்னு போறாங்க, பேசாம கிறிஸ்மஸ்னு எழுதிடலாமா, ஒரு வேற சோம்பேறித்தனமா இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் நம்மளுக்கு தோணும். ஆனா இந்த எக்ஸ்மஸ்க்கு முன்னாடியும் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய வரலாறும் இருக்கு. இந்த இரண்டோட வரலாற்றை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த காணொலி கொஞ்சம் லேட்டு தான், பட் இதோட இன்ஃபர்மேஷன் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvis. இப்போ கிறிஸ்மஸ் முடிஞ்சு நியூ இயரே வரப்போகுது, நீ என்னப்பா இப்பதான் மேரி கிறிஸ்மஸ்க்கே வந்திருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்மஸ் அன்னைக்கே போடக்கூடிய வீடியோ தான். பட் அதுக்காக எடிட் பண்ணி எல்லாமே பண்றதுக்கு நேரங்கள் இல்லாததுனால நியூ இயர் வரப்போற இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம கிறிஸ்மஸ் பத்தியான சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிறிஸ்மஸ் விஷஸ். நம்ம எல்லாருமே கிறிஸ்மஸுக்கு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா Happy கிறிஸ்மஸ் சொல்லியிருப்போம், இல்லை மேரி கிறிஸ்மஸ் சொல்லியிருப்போம். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மேரி கிறிஸ்மஸ் தான் சொல்லுவாங்க. அது போக நிறைய வாழ்த்து அட்டைகள்ல அது மட்டும் இல்லாம போஸ்டுகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மேரி கிறிஸ்மஸ் தான் சொல்லுவாங்க. அதையே மித்ததுக்கு எல்லாமே நம்ம ஹாப்பி அப்படின்னு சொல்றோம். அதாவது தீபாவளியா இருந்தாலும் சரி, ரம்ஜானா இருந்தாலும் சரி, நியூ இயரா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் ஹாப்பி சொல்றோம். கிறிஸ்மஸ் மத்துக்கு ஏன் மேரி சொல்றோம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு. இதை பத்தி சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு நிறைய வரலாற்று ரீதியான தகவல்கள் கிடைச்சிருந்தது. இது மட்டும் இல்லாமல் இந்த மேரிக்கும் இந்த ஹாப்பிக்கும் இடையே பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய வேறுபாடுகள் இருந்திருக்கு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டு பேரை டிஃபரன்ஷியேட் பண்ணக்கூடிய ஒரு டேமாவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மேரியும் ஹாப்பியும் இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம 19ஆம் நூற்றாண்டுக்கு போகணும். அதாவது 1800ல இருந்து 1900 காலகட்டங்களுக்கு போகணும். அந்த ஒரு காலகட்டங்கள்ல இங்கிலாந்துலயும் சரி மேற்கத்திய நாடுகள்லயும் சரி கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு வைடா செலிப்ரேட் ஆயிட்டு இருந்தது. இது மட்டும் இல்லாமல் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில நேரம் அது கொண்டாடுறவரோட பினான்சியல் பேக்ரவுண்டை பேஸ் பண்ணி கூட மாறும். சிலர் சர்ச்சுக்கெல்லாம் போவாங்க. அதற்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பிரியாணி செய்யறது, கேக்கு வெட்டுறது அது மாதிரி இருக்கும். இன்னும் சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்ஜாய் the Christmas அப்படின்ட்டு லிட்டில் லிட்டிலா அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படிதான் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு காலகட்டத்திலையும் இருந்தது. பணக்காரங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரியான கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் போய்கிட்டு இருந்தது. இந்த நடுத்தரம் மற்றும் நடுத்தரத்துக்கு கீழே இருக்கவங்களோட செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வேற மாதிரி போய்கிட்டு இருந்தது. அந்த ஒரு காலகட்டத்தில் கிறிஸ்மஸுக்கு மது விருந்துகள் பார்த்தோம் அப்படின்னா நிறையவே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த middle class, lower middle class மக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு இருந்த ஒரே சந்தோஷம் என்ன, தெரிஞ்சவங்களோட ஆடி பாடி கும்மாளம் போடுறது, உணவு சாப்பிட்றது, மது அருந்துறது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட செலிப்ரேஷன்ஸாக இருந்திருக்கு. அதே மாதிரி அந்த ஒரு காலகட்டத்தில் அரச குடும்பங்களும் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் தான் மேரி கிறிஸ்மஸ்க்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ்க்கும் பார்த்தோம் அப்படின்னா டிஃபரன்ஷியேட் பண்ணப்பட்டது. இந்த ஒரு 1800கள் 1900கள்ல பார்த்தோம் அப்படின்னா மேரி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னா, கொஞ்சம் ஒயில்டஸ்ட் செலிப்ரேஷன் சொல்ற மாதிரி மது அருந்துதல், அது மட்டும் இல்லாம ஒரு மாதிரி சொல்லுவோம்ல, இறங்கி தர லோக்கலுக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணணும், அந்த மாதிரியான செலிப்ரேஷன்ஸ் ஒரு பக்கங்கள் இருந்தது. இந்த மாதிரி தர லோக்கலா இறங்கி என்ஜாய் பண்றவங்க எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா மேரி கிறிஸ்மஸ்னு அவங்க செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் மேரின்ற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா, கொஞ்சம் போதை நிறைய செலிப்ரேஷன்ஸை பார்த்தோம் அப்படின்னா மேரி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காலகட்டத்தில் யாராவது கொஞ்சமா ஆல்கஹால் போட்டுட்டு வந்தாரு அப்படின்னா he is மேரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது அவருக்கு லைட்டா சரக்கு இறக்கப்பட்டு ஜாலியா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்படி இவங்க இந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா கிறிஸ்மஸ்லயும் இந்த மாதிரி இருந்திருக்காங்க. லைட்டா தண்ணி இனிய போட்டு ஜாலியா இருந்திருக்காங்க. அவங்க ஜாலியா இருக்கும், ஜாலியா கிறிஸ்மஸை கொண்டாடுறோம்னு சொல்றதுக்காக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மேரி கிறிஸ்மஸ் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அரச குடும்பங்களால எப்படி பார்க்கப்பட்டது அப்படின்னா மேரின்றது வந்து சேட்டைகளோட அது மட்டும் இல்லாம ஒயில்டா கொண்டாடக்கூடிய செலிப்ரேஷன்ஸா கருதப்பட்டிருந்தது. இவங்க என்ன பண்றாங்க, இந்த ராயல் ஃபேமிலி என்ன பண்றாங்க, நமக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு, நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நம்மளும் மேரி அப்படின்னு சொல்ல போனோம்னா நம்மளும் அவங்க கூட போய் சேர்ந்துருவோமோ அப்படின்ற மாதிரி நினைச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்க ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் செலிப்ரேட் பண்ற வேற லெவல்ல செலிப்ரேட் பண்றவங்க எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மேரி கிறிஸ்மஸ் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் இது ஒரு ஏற்றத்தாழ்வாவே பார்க்கப்பட்டிருந்தது. அதாவது அப்பர் கிளாஸ் சொல்லக்கூடிய ராயல் ஃபேமிலி எல்லாமே அவங்களோட கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனை ஹாப்பி கிறிஸ்மஸ் மட்டும் தான் சொல்லுவாங்க. நார்மல் மிடில் கிளாஸ் கீழே இருக்கவங்க ஃபுல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மேரி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஹாப்பி கிறிஸ்மஸ்க்கான சான்றிதழ்களை பத்தி பார்க்கணும். அதான் இப்படிதான் சொன்னாங்கன்னு கன்ஃபர்மேஷனை பத்தி நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா 1932வது வருடம் அரசர் ஐந்தாம் ஜார்ஜ் அவரோட கிறிஸ்மஸ் பிராட்காஸ்ட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒரு ஹாப்பி கிறிஸ்மஸ் நடைமுறை பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணது குயின் இரண்டாம் எலிசபெத் கூட பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட கிறிஸ்மஸ் பிராட்காஸ்ட்ல ஹாப்பி கிறிஸ்மஸ் மட்டும் தான் சொல்லுவாங்க. பின்னர் இந்த மேரி கிறிஸ்மஸ்ன்றது உலகளாவிய முறையில எப்படி பரவுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு ஒருத்தர் காரணம். அவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சார்லஸ் டிகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா 1843வது வருடம் கிறிஸ்மஸ் கேரல் அப்படின்னு ஒரு நாவல் எழுதுறாரு. இந்த ஒரு நாவல்ல பார்த்தோம் அப்படின்னா இவர் கிட்டத்தட்ட 21 முறை பார்த்தோம் அப்படின்னா மேரி கிறிஸ்மஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு. இந்த ஒரு நாவல் பார்த்தோம் அப்படின்னா உலகளாவிய முறையில நிறைய ஊர்களுக்கு பரவ ஆரம்பிச்சது. அது கோ இன்சிடென்டா இல்ல பிளான் பண்ணி பண்ணதான் தெரியல. அந்த ஒரு 1843வது வருடத்துல தான் முதல் முறையா கிறிஸ்துமஸுக்கான வாழ்த்து அட்டைகள் தயாரிக்கப்பட்டிருந்தது. அந்த கிறிஸ்துமஸுக்கான வாழ்த்து அட்டையில என்ன எழுதியிருந்தது அப்படின்னா Merry Christmas and happy new year அப்படின்ற மாதிரியான வாக்கியங்கள் எழுதப்பட்டிருந்தது. இப்படி இந்த கிரீட்டிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உலகளாவிய முறையில பரவுனதுனால தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மேரி கிறிஸ்மஸ்ன்ற டேர்ம் ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. மட்டும் இல்லாம இங்கிலாந்துல அந்த ராயல் ஃபேமிலி எல்லாமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹாப்பி கிறிஸ்மஸ்ன்னு சொன்னாலும் கூட உலகளாவிய முறையில எல்லா நாடுகள்லையும் இந்த மேரி கிறிஸ்மஸ் அப்படின்ற டேர்ம் தான் பார்த்தோம் அப்படின்னா மிகவும் சராசரியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு டேர்மா இருந்திருக்கு. இந்த ஒரு ஹாப்பி மற்றும் மேரி மூலியமாவே பார்த்தோம் அப்படின்னா இவங்க அரச குடும்பத்தினர், இவங்க வந்து நார்மல் மக்கள்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய ஒரு மெத்தட் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு விக்டோரியன் காலகட்டத்தில் இருந்திருக்கு. இன்றளவும் அது இருக்கா அப்படின்னா நம்ம வீடியோ லண்டன்ல யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு அப்புறமா நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா வாழ்த்தட்டையில எழுதியிருக்கக்கூடிய ஹாப்பி Xmas. ஏன் இந்த ஹாப்பி Xmas எழுதுறாங்க, இதுக்கு பின்னாடி இது வரலாறு இருக்கான்னு தேடி பார்க்கும்போது தான் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பைபிளோட புதிய ஏற்பாடு எழுதிய காலகட்டத்துக்கு போகணும். இது ஒரு புதிய ஏற்பாடு பார்த்தோம் அப்படின்னா கிரீக் மொழியில எழுதப்பட்டு இருந்தது. அதற்கு முன்னாடி எழுதப்பட்டது பார்த்தோம் அப்படின்னா ஹீப்ரு மற்றும் அராமிக்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மொழிகளில் எழுதப்பட்டிருந்தது. அதற்கப்புறம் புதிய ஏற்பாடு தான் பார்த்தோம் அப்படின்னா கிரீக் மொழியில் எழுதப்பட்டிருந்தது. கிரீக் மொழியில எழுதப்பட்டிருக்க கிறிஸ்து அப்படின்ற பேர் எப்படி சொல்லப்படுது அப்படின்னா இங்கிலீஷ்ல நம்ம எல்லாமே கிறிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா கிரீக்ல எழுதின கிறிஸ்ட் அப்படின்றத நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா எப்படி ஆகும் அப்படின்னா கிறிஸ்டோஸ் அப்படின்ட்டு ப்ரொனவுன்ஸ் பண்ற மாதிரியான வார்த்தைகள் இருக்கும். அதை டைரக்டா அப்படியே இங்கிலீஷ்க்கு மாத்தணும்னா இந்த கிறிஸ்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்து அப்படின்றத எப்படி எழுதுவாங்க அப்படின்னா முதல் இரண்டு எழுத்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ் பி மாதிரி இருக்கும். அந்த எழுத்தை நான் டிஸ்பிளே பண்றேன். இந்த மாதிரி அதோட எழுத்துக்கள் இருக்கும். அந்த ஒரு காலகட்டங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா பப்ளிகேஷன்ஸ் எல்லாமே பிரிண்டிங் கிடையாது, கையால எழுதுனது தான். கையால எழுதும் போது ஒவ்வொரு முறையும் பார்த்தோம் அவங்க கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் அது மட்டும் இல்லாம கிறிஸ்து அப்படின்னு எழுதும் போது ரொம்ப நேரம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு காலகட்டத்தில் அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த இங்கோட விலையும் கூட இருந்ததுனால என்ன பண்றாங்க அப்படின்னா எங்கெல்லாம் அந்த கிறிஸ்து கிறிஸ்துமஸ் அப்படின்னு எழுத வராங்களோ அங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த எக்ஸ் மாதிரி எழுத்து எழுதி MAS அப்படின்ற மாதிரியான எழுத்துக்களை எழுத ஆரம்பிக்கிறாங்க. இது அப்படியே ஃபாலோ ஆகி தான் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்மஸ்ன்ற வார்த்தை பிரபலமாக ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு Xmas பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு காலகட்டத்தில் கிறிஸ்துவர்கள் இவங்க தான் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மறைமுகமான குறியீடாகவும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. இன்றளவுமே பழைய பழைய சர்ச்சுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நான் ஸ்கிரீன்ல டிஸ்பிளே பண்ணக்கூடிய ஒரு எழுத்து அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா இருக்கும். அந்த எழுத்து அமைப்பு என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு பி மாதிரி போட்டு அதுல எக்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். இதை எதை குறிக்குது அப்படின்னா இது இயேசு கிறிஸ்துவ குறிக்கிறதா சொல்லப்படுது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஆல்ரெடி காமிச்ச மாதிரி அந்த கிரீக் மொழியில கிறிஸ்து அப்படின்னு குறிப்பிடக்கூடிய முதல் இரண்டு எழுத்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ் மற்றும் பி மாதிரி இருக்கும். இவங்க அதை குறியீடா எப்படி எழுதுவாங்க அப்படின்னா பி மாதிரி போட்டு இப்படி எக்ஸ் மாதிரி போட்டுக்குவாங்க. இந்த ஒரு குறியீடு தான் அந்த ஒரு காலகட்டத்தில் ரோமானியர்கள் கூட சண்டை போடுறப்ப அவங்க எல்லாம் கிறிஸ்துவர்கள் ஐடென்டிஃபை பண்றதுக்காக அந்த ஒரு லோகோவை அவங்க அடையாள லோகோவாகவும் பயன்படுத்தி இருக்காங்க. இது அசால்ட்டா பார்த்தோம் அப்படின்னா இருக்கிறது என்னமோ ஒரு வார்த்தையும் இரண்டு எழுத்துக்கள் தான். ஆனா அதற்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா இப்படி பல நூறு ஆண்டுகளுக்கான வரலாறுகள் இருக்கு.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த ஒரு காணொலி முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.